கேரளா டு மணாலி பயணத்தில் இன்னைக்கு 106வது நாள். நம்ம இங்கேருந்து மானஸ்ட்ரியிலேருந்து கிளம்பலாம். நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். திபெத்தியன் லாங்குவேஜில் எதோ எழுதியிருக்கு. தண்ணி அப்படியே ப்ளூ கலர்ல இருக்கா, அப்படியே பால் மாதிரி இருக்கு.
We are visit.
பைபாக்ஸ் ஆடு. இங்க பாருங்க கத்திரிக்காய். இந்த இடத்துல தான் குளிக்க போறோம். தண்ணி கண்ணாடி மாதிரி இருக்கு. குளிருது. இதுக்கு மேல நின்ட்டோம்னு வச்சுக்கோங்க, உறைஞ்சு போயிடுவோம். குளிச்சு இழிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்தேன்னு பார்த்தா அந்த மாதிரி மறுபடியும் மணல் புயல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, கடைசி அன்னைக்கு பயணத்தை முடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து நம்ம சாப்பாடு ஹோட்டல் மாதிரி இருந்துச்சுன்னு சாப்பாடு கேட்டால் எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கு ஒரு தட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டு முடிச்சு அவ்வளோ எல்லாம் வேணாம் போயிட்டு பண்ணாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டு, இன்னைக்கு இங்கே தூங்கலாமா வெளியில் தூங்கலாமா அப்படின்னு கேட்டு, வெளியே இருந்தவங்க உள்ளே தூங்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு இங்கே தான் தங்க போகிறோம். இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலைல பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
பிளாக் டீ சாப்பிடலாமா? அடுத்து ஒரு டீ சாப்பிடலாமா? இன்னைக்கு நம்ம இங்கே தான் தூங்க போகிறோம். நைட்டு சாப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு.